சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிகவும் அவசரமான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எந்த மாதிரியான நியூஸ் ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த ஆதார் அட்டைக்கான அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது இந்திய மக்களோட முக்கியமான ஆவணங்களில் இந்த ஆதார் அட்டை அப்படின்றதும் ஒன்று அவசியமானதாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இது வங்கி, போஸ்ட் ஆஃபீஸில், பத்திரப்பதிவு செய்கிற இடத்துல, மருத்துவமனைன்னு சொல்லி அனைத்து இடத்துலையுமே இந்த ஆதார் கார்டு அப்படின்றது நிறையவே தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேஒய்சி எங்கேயாச்சும் சரி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே இந்த ஆதார் கார்டு அப்படின்றது தான் முன்னிலையிலும் இருந்து வந்துட்டுருக்கு இப்போ வரைக்குமே. இவ்வளோ முக்கியமான ஆதார் அட்டையை ஒரு சில பேர் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களோட பேரில் ஏதாச்சும் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தணும், இல்லைனா மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், மொபைல் நம்பர் தொலைஞ்சிட்டு இருக்கலாம், மாற்றாமல் இருக்கலாம். ஒரு சில பேர் வீடுகளை மாற்றம் செஞ்சுருப்பீங்க, ரெண்டல் ஹவுஸில் இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கலாம். இப்படி நீங்கள் இதெல்லாம் மாற்றாமல் இருக்கும் போது, அப்டேட் செய்யாமல் இருக்கும் போது உங்களுக்கு ஆதார் அட்டையை கொண்டு நீங்கள் ஏதாச்சும் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஸோ ஒரு சிக்கலில் தான் போய் முடியும். ஸோ அனைவருமே ஆதார் அட்டையை அப் டு டேட்டில் வந்து அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்பவுமே அவசியமான ஒன்றாக UIDAI வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் அட்டையில் இருக்க உங்களோட பேர், அட்ரஸ் இல்லைனா டேட் ஆஃப் பர்த் இதை ஏதாச்சும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா அதை ஆன்லைன் மூலமாக இலவசமாக நீங்களே வந்து மாற்றிக்க முடியும். இதை தவிர்த்து ஆதாரில் உள்ள கருவிழி, கை ரேகைகள், மொபைல் நம்பர் அல்லது புகைப்படம் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை ஆஃப்லைன் முறை மூலமாக தான் செய்ய வேண்டியதாக வரும். ஸோ யாராச்சும் ஆதார் கார்டில் அப்டேட் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்க மொபைல் மூலமாகவே பண்ணிக்கலாம். இதில் பேர், அட்ரஸ், டேட் ஆஃப் பர்த் மட்டும் இல்லாமல் ஆதார் சம்மந்தப்பட்ட அனைத்து அப்டேட்களையும் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்க முடியும். அதுவும் டிசம்பர் 14ஆம் தேதி வரையும் தான் இதற்கான கால அவகாசமும் கொடுத்துருக்காங்க அப்டேட் பண்ணுறதுக்கு இலவசமாக. அதுக்கு மேலே நீங்கள் ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து நீங்கள் 50 ரூபா ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன் முறை மூலமாக நாம் எப்படி வந்து ஆதார் கார்டை அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா myaadhaar.uidai.gov.in அப்படின்ற UIDAIயின் இணையதளத்திற்கு சென்று நீங்கள் உங்களோட அப்டேட்டை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும் ஆதார் கார்டை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இணையதளத்தின் மூலமாக இலவசமாக பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றத்தையும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ரூபாய் 50 வந்து கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.